ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் வந்து பார்த்தோம்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வந்து அவங்க வந்து கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. தனாவை வந்து அங்கே இருக்காளா இல்லையான்னு சொல்லி பார்க்குறதுக்காக வரவும் அப்போ மாயா வந்து ஐயோ தனாவை மட்டும் இப்போ பார்த்துட்டாக்கே அவ்வளோதான், பெரியப்பாவோட கோபம் வந்து என்ன ஆகும்னு தெரியல. தனாவை மட்டும்தான் அவர் வந்து இப்போதைக்கு இந்த வீட்டில் வந்து நம்பிட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது தனாவும் தனக்கு எதிராக தான் நடந்துட்டு இருக்கான்னு மட்டும் அவர் கண்டுபிடிச்சிட்டாருன்னா அதுக்கு பிறகு தனாவையும் அவர் வெறுக்க ஆரம்பிச்சிருவாரு. இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்ததுக்காக மாயாவும் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தனாவோட ஃபோனுக்கு வந்து அவங்க மாயா ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஃபோன் வந்து போகவே இல்லை. ஃபோனை வர இப்போ எடுக்க மாட்டுக்கால. சரி கதிரோட ஃபோனுக்காவது பண்ணுவோன்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கும் பண்ணுறாங்க. ஆனாலும் சிக்னல் எடுக்காதனால என்ன பண்ணதுக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு மாயா வந்து ஆட்டோக்கார்ட்ட சொல்கிறாங்க, அண்ணா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போங்கன்னு. அப்படிங்கும்போது சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ரகுராம் வந்து அங்கே வந்துருந்தாங்க. அப்போ வந்து தனா வந்து பார்த்துருந்தாங்க, ஐயோ அப்பா அங்கே வந்துட்டார் அப்படின்னு சொல்லும் போது அது எப்படி மாமாவுக்கு கரெக்டாக அங்கே அந்த விஷயம் தெரிஞ்சு இங்கே வந்திருக்கிறாரு, ஒருவேளை வேற வேலையா வந்திருப்பாரு அப்படிங்கும்போது என்ன இருந்தாலும் சரிதான், அவர் எதுக்காக வந்துட்டு போட்டோம், ஆனா நம்ம அங்கே இருக்கிறத மட்டும் அவர் பார்த்தாருன்னா அவ்வளவுதான் தொலைஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒளிஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து ரகுராம் வந்து அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே தனா அங்கே இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செக் பண்ணிட்டு இருக்கும்போது அடுத்து வந்து மாயா அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே தனாவை தனியாக அழைச்சிட்டு போறாங்க. நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுனா நீங்க எடுக்க மாட்டீங்களா அப்படிங்கும்போது இல்ல மாயா ஃபோனே அடிக்கல, ஒருவேளை சிக்னல் இல்லையா இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆமா மாமா வந்திருக்காரு, எதுக்காக வந்திருக்காரு, ஒருவேளை வேற ஏதாவது வேலையா வந்திருப்பாரு அப்படிங்கும்போது அவர் எதுக்காகவும் வரல, ஒன்ன கையங்கோலமா பிடிக்கிறதுக்காக தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லவும் என்ன சொல்ற அப்படின்னு தனா வந்து மாயா கிட்ட கேட்கும் போது அப்ப நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டதுமே தனா அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்ப என்ன பண்றதுக்கு மாயா அப்படின்னு சொல்லும் போது நம்ம வேற இப்ப வெளியே போகணுமே, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலையே, அவர் கண்ணுல நம்ம பட்டோம்னா அவ்வளவுதான், வேற வழி கூட இல்லை, இப்ப அவரை தாண்டி தான் நம்ம போகணும் அப்படிங்கும்போது அப்ப மாயா வந்து சொல்றாங்க, சரி நானே போய் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், நீங்க நைஸா ரெண்டு பேரும் போயிருங்க அப்படிங்கும்போது என்ன மாயா சொல்ற, இப்ப நீ போய் பேசுனேன்னா அப்பாவுக்கு வந்து நீ தானே தப்பு பண்ணதான் நினைச்சிருவாரு அப்படிங்கும்போது பரவாயில்ல, ஏற்கனவே பெரியப்பாக்கு என் மேல கோபம் இருக்க தான் செய்யுது, அது அப்படியே இருந்துட்டு போட்டோம், ஆனா நீ தான் இல்லை செய்துன்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பா வந்து அவர் உன்னை மன்னிக்கவே மாட்டாரு, ஏன்னா அவருக்கு இப்ப இருக்கிற ஒரே நம்பிக்கை நீ மட்டும்தான், இப்ப நீ தான் இதெல்லாம் பண்ணணும்னு தெரிஞ்சேன்னா அப்புறமா உன்னையே வெறுத்துருவாரு, அதனால சொல்றத கேளு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து தனா சொல்றாங்க, மாயா ஏற்கனவே என்னாலதான் வந்து அப்போ உன் மேல இந்த அளவுக்கு கோபத்தோடு இருந்துட்டு இருக்கிறாரு, இப்ப இதுக்கும் நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழியை ஏத்துக்கிட்டேன்னா இன்னும் வந்து கோபம் வந்து ஜாஸ்தியான ஆகும் அப்படிங்கும்போது அது என்ன ஆனாலும் பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன், நான் அவர்கிட்ட போய் பேச்சு கொடுத்துட்டு இருக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் நைஸா அங்கிருந்து கிளம்பி போயிருங்க அப்படிங்கவும் உடனே தனாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் கண்ணில் படும்படியா மாயா ஓடி வராங்க. மாயாவை பார்த்ததுமே ரகுராம் வந்து அதிர்ச்சியோட நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப மாயா சொல்றாங்க, நான் தான் அந்த பொண்ணு அவனுக்கு கல்யாணம் பண்றதுக்காக சாட்சி கையெழுத்து போடுறதுக்காக நான் தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ரகுராமும் அந்த பொண்ணோட அப்பாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ ஒன்றும் அவரோட பொண்ணு கிடையாது அப்படிங்கும்போது ஆமா தனா வந்து கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டா, எனக்கு தான் வந்து பாவமா இருந்தது, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி இருக்கிறாங்க, அதனாலதான் தனா வந்து கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டு அவ ஒதுங்கிட்டா. ஆனா என்னால அப்படி இருக்க முடியல. இவங்க ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா லவ் பண்ணி இருக்கிறாங்க. அவங்கள சேர்த்து வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் நான் கையெழுத்து போடுறதுக்காக வந்தேன் அப்படின்னு மாயா வந்து தாம் மீதே வந்து அவங்க பழைய சுமந்துக்கிட்டு தாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போதே கதிரும் தனாவும் நைஸா வந்து போயிருந்தாங்க ரகுராம் கண்ணில் படாதபடி. அடுத்து பார்த்தோம்னா மாயா தான் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகுராமோட மொத்த கோபமும் வந்து மாயா மேலே ரொம்பவே வருது. இவளுக்கு இதான் வேலை, இவளுக்கு வந்து யாரெல்லாம் வந்து சேர்த்து வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவங்களெல்லாம் சேர்த்து வைக்கிறது தான் இவளோட வேலையே. ஆனால் ஒன்னால இந்த குடும்பத்தோட மான மரியாதை எல்லாமே போயிடுச்சுது. இப்போ என்னன்னா இந்த மாதிரி நீ பண்ண ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னுமே என் முகத்திலே முழிக்காது அப்படின்னு கோவத்தோட ரகுராம் அங்கேருந்து கிளம்பி வராங்க. அப்போ மாயா வந்து பொண்ணோட அப்பா கிட்ட வந்து சமாதானப்படுத்தி அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இவங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்துடவும் அப்போ ஜானகி வந்து தனாவும் கதிரும் வர பார்த்துட்டு ரெண்டு பேரையும் தனியாக அழைச்சிட்டு போய் கேட்குறாங்க, என்ன தனா அப்பா உன்னை பார்க்கறதுக்காக அங்கே வந்தார, பார்த்துட்டாரா அப்படின்னு கேட்கும்போது அப்போ தனாவும் கதிரும் அங்கே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அம்மா எனக்காக மாயா மாட்டிக்கிட்டாமா அப்படிங்கவோ இது கிட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தானா சொல்ற, அவ மாட்டிக்கிட்டாள் அப்படிங்கும்போது ஏற்கனவே ஒன்னாலதான் அவ இந்த அளவுக்கு பிரச்சனையில மாட்டி தவிச்சிட்டு இருக்கிறா, இப்போ இது வேறையா, இப்போ என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லும் போது அதுதாம்மா எனக்கும் பயமா இருக்கு அப்படிங்கும்போது உனக்கு இது தேவைதானாடி அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து அவங்க தனாவை போட்டு திட்டிட்டு இருக்கும்போது இல்லம்மா அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கம்மா, அப்படி மட்டும் அது கல்யாணம் பண்ணிக்கலன்னா அவங்க ரெண்டோட உயிரோட இருக்க மாட்டேன்னு சொன்னாங்கம்மா, அதனாலதான் நான் பாவம் பார்த்து கையெழுத்து போடுறதுக்காக போனேன் அப்படிங்கும்போது என்னடி இப்படி பண்ணி வச்சிருக்கிறீங்க, இப்ப அவங்க வாழ்க்கையை நல்லாக்கணும்னு சொல்லிக்கிட்டு மாயாவோட வாழ்க்கையை இப்ப இந்த மாதிரி பண்ணிட்டியே, இப்ப என்ன நடக்க போதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ரகுராமோட கார் வரக்கூடிய சவுண்டு கேட்குது. அவர் வந்துட்டார் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து பயத்தோடய போகவும் ரகுராம் வந்து ரொம்பவே கோபத்தோட வராங்க. அப்ப ரகுராமோட அம்மா கேட்குறாங்க, என்னாச்சு ரகு அப்படின்னு கேட்கும்போது இது எல்லாத்துக்கு காரணம் என் பொண்ணு தனா கிடையாது, என்ன இருந்தாலும் அவ என்னுடைய பொண்ணுல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போதே மாயா வந்துருந்தாங்க. என் பொண்ணுக்கு இந்த மாதிரிக்கு திருட்டு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதெல்லாம் அவளுக்கு வராது, அவளுக்கு அந்த மாதிரிக்கு ஒரு எண்ணமும் கிடையவே கிடையாது. ஆனா இங்க ஒருத்தி இருக்கிறாள இவளுக்கு தான் இந்த மாதிரிக்கு எண்ணம்லாம் வரும், இவளால இனிமேல் நான் என்ன அசிங்கம்லாம் பட வேண்டியது இருக்குதோ தெரியலையே அப்படின்னு சொல்லும் போதே பத்மா அங்க வந்துருந்தாங்க. ஓஹோ இதெல்லாம் இவளுடைய வேலை தானா, நான் அப்பவுமே நினைச்சேன் நம்ம தனா அப்படிலாம் செய்யக்கூடிய ஆளே கிடையாது, ஆனா இவளுக்கு தான் திருட்டு கல்யாணம்லாம் பண்ணி வைக்கிறது இவளுக்கு ரொம்பவே பிடிக்கும்ல, இவளாலதான் அந்த குடும்பத்தோட மான மரியாதைலாம் போகுது, இவளை வீட்டை விட்டு துரத்தி விடுங்கன்னு சொன்னாக்கி யாராவது கேட்குறீங்களா என்ன அப்படின்னு கேட்கும் போதே அப்ப ரகுராம் வந்து சொல்லுதாங்க, இதுக்கு மேலேயும் இவளுக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே பத்மா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அண்ணா இன்னைக்கு தான் நான் நல்ல ஒரு முடிவு சொல்லியிருக்கிறேன் இவ விஷயத்துல அப்படின்னு சொல்லவும் அப்போ இது வரைக்கும் வந்து இவளுடைய மருமக அதனால நம்ம தலையிடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்ப என்னன்னா இவளால நான் அடுத்தவங்ககிட்ட எல்லாம் தலைகுனிய வேண்டியதா போச்சுது, இதுக்கு மேலேயும் இவ அந்த வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவு எடுக்கவும் அப்ப சீனு வந்துருந்தாங்க. சீனு கிட்ட பத்மா நடந்த விஷயத்துல சொல்லவும் அப்ப சீனும் சொல்றாங்க, மாமா எடுத்த முடிவுக்கு நான் முழுசா சம்மதிக்கிறேன் அப்படிங்கவும் இது கெட்டதுமே மாயா வந்து சொல்றாங்க, பெரியப்பா எடுத்த முடிவுக்கு நான் சம்மதிக்கிறேன், நான் அந்த வீட்டை விட்டே போறேன் அப்படிங்கவும் உடனே ஜானகி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ஜானகி வந்து தடுக்கிறாங்க, மாயா நான் சொல்றது கேளு மாயா, அவர் தான் ஏதோ அவசரப்பட்டு சொல்லிட்டார் அப்படிங்கும்போது நான் அவசரப்பட்டுலாம் சொல்லலை, எல்லாம் யோசனை பண்ணி தான் சொல்றேன் அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்குதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.